ம் வயிறு முட்டை நல்லா சாப்பிட்டாச்சு. இனிமே நமக்கு நேரமே போகாத. என்ன பண்ண, வீட்டுக்குள்ளே இருந்தால் நமக்கு கிறுக்கு தான் பிடிக்கும், தூக்கமும் வராது. இதுக்கு தான் நல்லா தின்னுட்டு தின்னுட்டு வீடு வீடாக சோவாரிக்கிட்டு திரிவேன் கதை பேசிக்கிட்டு. இந்த கிழவிக்கு அது பொறுக்க மாட்டேங்குது. அது நல்லா சன் டிவி சீரியலை பார்த்துக்கிட்டு மருமகளை எப்படி வேலை வாங்கலாம், எப்படி கொடுமைப்படுத்தலாம், என்னத்தை பண்ணலான்னு பார்த்துக்கிட்டு உட்கார்ந்துருக்கு சீரியலையே. நமக்கு அதெல்லாம் பார்த்தா சரிப்பட்டு வராது. நாலு நாள் அது கூட உட்கார்ந்து பார்த்தா வேற நம்மளும் அந்த சீரியலை பார்க்க ஆரம்பிச்சிருவோம். அப்புறம் நம்மளும் வில்லியாயிருவோம். அதனால அங்கெல்லாம் போகப்படாது சீரியல் பக்கம். பேசாட்டிக்கு வேற வழி இல்லை. இதிலே படுத்து அந்தாலும் தூங்கிட வேண்டியதுதான். கொஞ்சம் லேசாக இப்போதான் காற்று வருது, அந்த காற்றுலேயே நல்லா தூங்கிட வேண்டியதுதான் ஜம்முன்னு. பெத்து எடுத்தவதான் என்னையும் தத்து கொடுத்து புட்டா, பெத்த கடனுக்குத்தான் என்ன வித்து வட்டிய கட்டி புட்டா.
எம்மா மருமூளை, இதையும் சேர்த்து கழுவிருமா. என்ன பின்னாடி தானே வந்தா, வந்தவங்க பாத்திரம் கழுவிக்கிட்டு இருக்கான்னு பார்த்தா எந்தால போனா மறுபடியும் ஊர் சவார போயிட்டாலோ? நானும் என் மருமவ இவ்வளவு நேரம் பாத்திரம் தேய்ச்சிக்கிட்டு இருக்கான்னு நானும் மெச்சி மெச்சு இங்க இருந்தேன். இங்க வந்து பார்த்தா தானே தெரியுது, அந்தால போட்டுட்டு இந்த ஓடதானே எந்தால ஓடனான்னு தெரியலையே காலை கிளப்பிட்டு.
இன்று என்ன நாளை என்ன தினசரியாதானே, காலை என்ன மாலை என்ன மாற்றம் இல்லையே. மறந்திருப்போமே கவலை மறந்திருப்போமே, கோபம் வந்தால் கொஞ்சமும் ஒத்தி வைப்போமே. அட கெட்டப் அண்ட் டான்ஸ், இதுதான் நியூ சான்ஸ். கையில் எல்லாமே இருக்குதடா, இஸ்கிடா இஸ்கிடா மெட்டு போடலாமே. முதல்ல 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 யார்?
அங்க என்ன சத்தம் கேக்குது பின்னாடி? நம்ம வீட்டுல எதுவும் நாய் கிடையாதே, நாய் குலைச்ச மயில சவுண்ட் கேக்கு. கதவு கதவை திறந்து போட்ட நேரத்துல வந்துட்டு.
அம்மா பேட்டை ஐயம்பேட்டை தேனாம்பேட்டை தேங்காய் மட்டை பெட்டரா. ஏய் காசு என்ன பணம் என்ன இருப்பது ஒரு லைஃப் போதுமட்டா சாமி எனக்கு ஒரு ஹஸ்பண்ட். திறந்து வைப்போமே மனசா திறந்து வைப்போமே, வர்றது யாருன்னு விட்டு தான் பார்ப்போமே. அட உனக்கென்ன பிறந்தது உனக்கே தான், கிடைச்சதை வச்சுக்கொடா அவ்வளவுதான். நடப்பதுதான் நடப்பதுதான் உண்மை. விடியும் பார் விடியும் பார் விடிய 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 பெட்டரா.
ஆட்டத்தை பத்தி அந்த குமரிக்கு இவளை நான் பாத்திரம் கழுவ சொன்னா இவங்க என்ன ஆட்டம் போட்டியான்னு பாரு. எல்லாம் பெரியவனே,
எவ்வாவா அத்தை நீங்க எப்ப இங்க வந்தீங்க?
நீ காலை கிளப்பிட்டு ஆடிக்கிட்டு இருக்கும் போதே வந்துட்டேன்.
அத்தை அது வந்து அது அது
அதான் புரியுது புரியுது. தின்ன சோறு செமிக்கணும்னா ஏதாவது ஒண்ணு பண்ணணும்ல, அதுக்கு இப்படிதான் ஆட சொல்லும், வேற ஒண்ணும் இல்ல.
ஆ சரி சரி அத்தை அதை விடுங்க. ஆமா நீங்க எங்க எங்க
ஆமா, வெளியே பாத்திரத்தை அள்ளி அவ்வளோத்தையும் போட்டு வச்சிருக்கேன், அதை யார் கழுவுவான்னு போட்டு வச்சிருக்க?
எத்தை நான் பார்க்கவே இல்லையே.
என்னது பாக்கலையா? உரம்பாரம் பாத்திரம் சேர்ந்து கிடக்கு, அதெல்லாம் யார் கழுவுவான்னு கிடக்குங்க. பார்த்துட்டு பார்க்காத மாதிரி இங்க ஒண்ணு ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்க போல ஆட்டம்.
சித்தி காலையில தானே அவ்வளோ பாத்திரத்தையும் கழுவுனே, இப்போ எங்கிருந்து வந்துச்சு அவ்வளோ பாத்திரமோ?
மதியம் சோறு கறிலாம் ஆக்கியிருந்தல, அந்த பாத்திரத்துல வேற யார் கழுவுவா? அங்க பாரு எவ்வளவு பாத்திரம் கிடக்குன்னு.
இந்த பாத்திரத்தெல்லாம் கழுவி எடுத்துட்டு வீட்டுக்குள்ள வா, உனக்கு வேற வேலை சொல்றேன், நிறைய வேலை கிடக்கு. அப்படி.
எத்தே, இதெல்லாம் மறுபடியும் நானா கழுவணும்?
ஆமா, உன் புருஷன் சொன்னானா இல்லையா? என் பேச்ச கேட்டுதான் மதிச்சு நடக்கணும்னு சொல்லியிருக்கானா இல்லையா? வீட்டை விட்டு காலை வெளியே எடுத்து வச்சா காலை முறிக்க சொல்லிட்டான். நாலு நாள் வீட்டுல ஒழுங்கா இருக்க மாதிரி இருந்துட்டு நடிச்சுக்கிட்டு காலை கிளப்பிட்டு மறுபடியும் வெளியே போலான்னா என்ன வச்சுக்கிடாத சொல்லிட்டாமா. சொல் பேச்சு கேட்டு இந்த வீட்டுல இருக்கதா இருந்தா நீ இருக்கணுமா, இல்லைன்னா கிளம்பி பெட்டி சட்டியெல்லாம் எடுத்துக்கிட்டு உங்க அண்ணன் வீட்டுக்கு கிளம்பிடணுமா சொன்னான்ல. அவன் முன்னாடி தானே சொன்னான்.
ஆ சரி தே, நான் செய்கிறேன். நீங்கள் போங்க, நான் பாத்திரத்தெல்லாம் கழுவி வச்சுட்டு வாரேன்.
ஆ சீக்கிரம் வந்து சேரு.
ஆ சரி தே. என்ன இந்த பொம்பளை இப்படி சொல்லிட்டு போகுது? ஒய்யாம பாத்திரத்தையும் துணியும் துவைச்சு துவைச்சு என் கை ரேகெல்லாம் அழிஞ்சு போகும் போல இருக்க. ரேஷன் கடையில் நல்ல நாள்லே அங்கே கைரேகை வச்சா கைரேகை உளுந்து தொலையாது. இப்படி பாத்திரத்தையும் துணியையும் வீட்டையும் மாங்கு மாங்குன்னு தேய்ச்சி கழுவி கழுவி நான் ஓஞ்சு போயினேன்னு வைக்கி ரேகையெல்லாம் அழிஞ்சு அப்புறம் ரேஷன் கடை பக்கம் அச்சு வைக்க போனேன்னா நான் அங்கே புள்ள பூரா ஒரு நாள் முழுக்க அங்கே தான் உட்காந்து நான் தான் அச்சு வச்சுக்கிட்டு இருக்கணும். அச்சு உளுந்தே தொலையாது. இது ஒரு முடிவோட தான் இருக்கு போல இருக்கு. சரி போய் தேய்ச்சி போட்டுட்டு வருவோம். நம்ம கொஞ்ச நேரம் நிம்மதியா இருக்கலான்னு பார்த்தா அந்த கிழவிக்கு பொறுக்காதே.
ஒழுங்கு மரியாதை அவ்வளோ ஓடி போயிருங்க சொல்லிட்டேன். என் மாமியார் தான் ஒரு பக்கம் பாடா படுத்தியான்னு பார்த்தா நீங்கள் ஒரு பக்கம் என்னைய பாடா படுத்துறீங்கள. இந்த பக்கம் வந்திய காலை உடைச்சு உப்பு கண்ட போட்டுருவேன் அம்மா. என் மாமியா கிழவி படுத்திய பாடு பத்தாதுன்னு இந்த காக்கா வேற பாடா படுத்துது. இந்த வடகெல்லாம் என்னைக்கு காஞ்சி இதை நான் எடுத்துட்டு வீட்டுக்குள்ள போகணுமா? அடிக்க வெயில்ல இந்த கிழவி நம்மளையும் காய வச்சுட்டான். இந்த ஒண்ணுத்துக்கும் பெறாத அந்த வத்தலை போடலன்னு எவன் அழுதான்? ரேஷன் அரிசி கிடைக்குதுன்னு வாங்கி வாங்கி வீட்டுக்குள்ள சேர்க்கும் போதே நினைச்சேன் இந்த மாதிரி தான் என்ன கருமத்தையாவது பண்ணோன்னு. அரைச்சி கூழா கஞ்சா காய்ச்சி ஊத்தி நான் வத்தல் செய்ய வாயில நல்லா வருது. என்னத்தையாவது ஒண்ணு செஞ்சு தொலைஞ்சா செஞ்சுட்டு போக வேண்டியதானே. எதுக்கு என்னைய வெயில்ல உட்கார வச்சு காய வைக்கணும்? இந்த கிழவிய என்னத்தை பண்ணன்னு தெரியல. வர்ற ஆத்திரத்துக்கு வவ்வாலு கணங்க அந்த மரத்துல தலைகீழ தொங்க விட்டு நீ முத உட்கார்ந்து காக்காவை வரட்டுன்னு வைக்கணும்னு தோணுது. நான் எங்க எப்படி இருக்க வேண்டிய ஆளு, என்னைய கொண்டு வந்து இந்த வெயிலுக்குள்ள காக்கா கடங்க நானும் அந்த வெயில்ல கருத்து போவேன். என்னைய வெயில்ல உட்கார வச்சுட்டு அந்த கிழவி பொம்பளை என்னை எல்லாவளும் சோப்பி சோப்பின்னு கலரா இருக்கேன்னு சொல்லுவா. இனிமே எவ என்னைய சோப்பின்னு சொல்லுவா? இந்த வெயில்ல உட்கார்ந்தேன்னா அந்தால தீஞ்சு போயிருவேன். இன்னும் கொஞ்ச நேரம் நான் அந்த வெயிலுக்குள்ள இருந்தேன் என் புருஷனுக்கே நான் அடையாளம் தெரியாம ஆனாலும் ஆயிருவேன். ஐயோ கடவுளே, என்னை எப்படின்னா காப்பாத்து. ஐயோ காக்கா, ஏ காக்கா, அச்சோ ஓடு. ஐயோ அந்த காக்கா வேற நம்மள படுத்துதே. சோ ஓடு காக்கா. ஐயோ காக்கா தூக்கிட்டு ஓடுதுன்னு நினைக்கேன். ஐயோ போச்சு போச்சு, இந்த கிழவி வந்தா நம்மளெல்லாம் திட்டுவா. அட என்னது இது, போன காக்கா திரும்பி வந்திருக்கு. என்னவா? என்ன காக்கா, இதைத்தானே நாங்க திங்கோம், நீ என்ன இவ்வளவு கேவலமா இதை மனசன் தும்பானான்னு கேட்க எடுத்துட்டு போனதை திருப்பி கொண்டு வந்து போடவா வந்திருக்க?
இதுக்கே நீ இப்படி சொல்லிட்டா எப்படி? அப்ப நீ என்னோட சமையலெல்லாம் சாப்பிட்டா என்ன சொல்லுவ? அது ஒண்ணும் இல்ல, எங்க மாமியார் வீட்டுக்கு பின்னாடி தக்காளி நிறைய கிடந்துச்சுன்னு தக்காளி வடகம் செஞ்சிருக்கு. அதனாலதான் கொஞ்சம் ஒரு மாதிரி டேஸ்ட் டிஃபரெண்டா இருக்கும். வேற ஒண்ணும் இல்ல, பயப்படாம சாப்பிடு, சாவலாம் மாட்டேன். எங்க மாமியார் சாப்பாடை கொஞ்சம் சாப்பிடலாம், என் சாப்பாடு சாப்பிட்டாதான் உனக்கு ஏதாவது ஆயிரும். இதுக்கெல்லாம் நீ பயப்படாம சாப்பிடலாம், சாப்பிடு போ. அட பைத்தியம் பிடிச்ச காக்கா, உனக்கு வடகத்தை எடுத்துக்கன்னு தாராளமா விட்டா நீ என்னன்னா காரி துப்பிட்டு போற? அதானே, ஒரு வீட்டு சாப்பாடு சாப்பிடுற நமக்கே ரோசம் இருந்துச்சுன்னா பல வீட்டு சாப்பாடு சாப்பிடுற காக்காக்கு இருக்காதா? அதான் கேவலமா இருந்ததும் துப்பிட்டு போயிட்டு போல இருக்கு. சரி, அதுவும் சரிதான். அட என்னது இது, இந்த காக்கா சிகரெட் குடிக்குது. ஏ காக்கா, என்ன பண்ற நீ? ஓஹோ, இப்பெல்லாம் நீங்க தம் அடிக்கலாம் ஆரம்பிச்சிட்டீங்களா? முன்னாடி எல்லாம் காக்கான்னா ஆயா சுட்ட வடைய திருடிட்டு போவோம் வாங்க, நீங்க இப்ப சிகரெட் எல்லாம் திருடிட்டு வந்து அடிக்க ஆரம்பிச்சிட்டீங்களா? அட அட, பொறு பொறு பொறு, கோவப்படாத. இதுக்கே கோச்சுக்கிட்டா எப்படி? ஆனா எனக்கு தான் சிகரெட் அடிக்க பழக்கமே இல்லையே, என்கிட்ட எப்படி தீப்பெட்டி இருக்கும்? அதெல்லாம் எங்க மாமியார் தான் செய்யும், நான் சும்மா திங்க மட்டும்தான் செய்வேன். அதுவும் எங்க மாமியார் தான் செய்வாங்க. நான் என்னைக்கு விளக்கு பத்த வச்சிருக்கேன்? நான் விளக்கு பூஜைக்கு போனாலே யாராவது பத்த வச்சு விட்டு போங்கன்னுலாம் சொல்லுவேன். நான் பத்த வச்சேன்னா ஒரு தீப்பெட்டி முழுக்க வெட்டி வெட்டி காலி பண்ணிடுவேன். அதனால நான் விளக்கு பத்த வைக்கிறதே கிடையாது. எனக்கு யாரும் நம்பி தீப்பெட்டியே தர மாட்டாங்க. கலிகாலம் கலிகாலம், காக்காவே இப்ப திருட்டு தம்லாம் அடிக்க ஆரம்பிச்சிட்டு இன்னும் சரக்கெல்லாம் அடிக்கும் போல இருக்கா இதுவரை பார்த்தா. என்னடா காக்கா வரட்ட சொன்னா என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? காக்காவை வடக்கத்தெல்லாம் தூக்கிட்டு போறதுக்கு விட்டுக்கிட்டு இருக்கியா நீ? ஐயா நீங்க வேற, காக்காவே காரி துப்பிட்டு போகுது, கேவலமா இருக்கு இந்த வத்தல்னு. அது தூக்கிட்டு போயிட்டாலும் இந்தாங்க உங்க வத்தலை நீங்களே பாருங்க. நான் வீட்டுக்கு போறேன், நீங்களாச்சு உங்க வத்தலாச்சு. ஏலா வத்தல் காஞ்சிட்டா என்னன்னு பார்க்க தான் வந்தேன். காயிலன்னா இன்னும் கொஞ்ச நேரம் கிடந்ததோ அதை எல்லாத்தையும் எடுத்து இந்த தட்டுல போட்டு கொண்டு வா, ஒரே நல்லா காஞ்சிரும். அடிக்க வெயிலுக்கு சீக்கிரம் காஞ்சிருக்குமான்னு தான் நினைச்சுக்கிட்டு வந்தேன். காயிலன்னா என்ன கொஞ்ச நேரம் கிடக்கட்டும், நீ இரு. அட போ கிழவி,
என்னாலலாம் இதுக்கு மேல இதுல இருந்து காய முடியாது, நான் தீஞ்சு போயிருவேன். என்னோட அழகு என்ன ஆகுறது? நான் வீட்டுக்கு போறேன். இதுக்கு மேலலாம் இந்த வெயில்ல இருந்து என்னால காய முடியாது. பாய் கிழவி பாய். நீ மச்சு உன் வத்தலு மச்சு எல்லாம் நில்லு, அதுக்கு வேற ஆள பாரு. கொழுப்ப பத்தியா இவளுக்கு? இரு நான் வாரேன்.
இப்படி நான் வீட்டில் பாத்திரம் தேய்க்கிறதுக்கு நாலு ஹோட்டலில் போய் பாத்திரம் தேய்ச்சிருந்தா கூட கையில் காசாவது கிடைக்கும். அட்லீஸ்ட் நாலு வீடு பாத்திரம் தேய்ச்சாலாவது காசு கிடைக்கும். இங்கே வீட்டில் தேய்ச்சி ஒரு பிரயோஜனம் கிடையாது, நமக்கு மரியாதையும் கிடையாது, ஒன்றும் கிடையாது.
என்னம்மா மருமவள, பாத்திரம் எல்லாம் தேய்ச்சி முடிச்சாச்சா?
வாங்க மாமா, பாருங்க உங்கள் பொண்டாட்டிய என்னைய பாத்திரம் தேய்க்க வச்சே என் கைரகையெல்லாம் அழிய வைக்காவ. காலையில் ஒரு மூச்சு பாத்திரம் தேய்ச்சி ஓஞ்சிருக்கேன். இப்போ மதியம் சாப்பிட்டதுக்கப்புறம் அவ்வளோ பாத்திரத்தையும் கொண்டு அள்ளி போட்டு வச்சிருக்காவ. இவ்வளோ பாத்திரம் எப்படி சேருது? கையோட கையோட வேலை செய்யும் போதே கழுவி கழுவி வச்சா எப்படி பாத்திரம் சேருமா? அவ்வளோத்தையும் வேலைக்காரி நான் ஒருத்தி கழுவுவேன்னு அவ்வளோத்தையும் அள்ளி அள்ளி போட்டு வச்சிருக்கியாவ. இங்கே பாருங்க, இந்த பாத்திரத்தெல்லாம் தேய்ச்சா போகுமா? ஏதோ வரவடுப்பில் செஞ்சு கறக்கி வச்ச கணக்கா தீயை வச்சு வச்சிருக்காவ. இதெல்லாம் சுரண்டி சுரண்டி எடுத்தாலும் ராத்திரி வரைக்கும் தேய்ச்சாலும் அந்த அழுக்கெல்லாம் போய் தொலையாது கருமம். இனிமே இதை ஒரு வாரத்துக்கு ஊற வச்சாதான் இதை நான் கழுவி எடுக்க முடியும்.
சரிம்மா சரிம்மா மருமவள, கோவப்படாத விடு. மாமா நான் வேணா தேய்ச்சி தரட்டுமா?
ஐயோ வேண்டாம் மாமா, நானே தேய்ச்சிக்கிடுறேன்.
அட விடு மருமவள, இதுல என்ன இருக்கு? நான் வேணா அந்த பாத்திரத்துல நான் தேய்ச்சி தரேன். போ, நீ என்ன எந்திரி, கையை கழுவிட்டு எந்திரிச்சு போய் வேலையை பாரு, நான் தேய்ச்சிக்கிடுறேன். அங்க மாமா தான் வீட்டுல எல்லா வேலையும் செய்வேன், அதனால செய்யறதுல என்ன இருக்கு? அதை வச்சுட்டு போ, கையை கழுவிட்டு எந்திரி, நான் பாத்துக்கிடுறேன்.
ஐயோ வேண்டாம் மாமா, நானே தேய்ச்சிக்கிடுறேன். இல்லை அத்தை பார்த்தேன்னா என்னைய திட்டுவாங்க. உன்னைய நான் வேலை வாங்கினா நீ என் புருஷனை வேலை வாங்குறியான்னு கேட்பாவ. வேண்டாம் மாமா, நானே தேய்ச்சிக்கிடுறேன்.
அவ அப்படித்தான் சொல்லிட்டாடாப்பாமா, அதெல்லாம் நீ காதுல வாங்காத. எந்திரி எந்திரி, நான் பாத்துக்கிறேன். மாமா சொன்னா கேளு, எந்திரி. மாமா எப்படி பல பலன்னு தேய்ச்சி பளிச்சு பளிச்சு நீ நான் தேய்க்கிற பாத்திரம்லாம் மின்னும், அந்த மாதிரி அழகா தேய்ப்பேன். என் கை பட்டுச்சுன்னு வைக்கி வெள்ளி பத்திரமா மின்னும் அந்த பாத்திரம் எல்லாம்.
அப்படியா மாமா?
ஆமா வேணா பாக்குறியா? இரு, நான் இப்ப கழுவி தேய்ச்சி எடுக்க பேரு.
அப்போ வாங்க வாங்க வந்து தேய்ங்க.
ஆனா எக்க நம்மளும் இவ்வளோ குறை சொல்லியும் இவ்வளோ இல்லைனாலும் நமக்கும் கொஞ்சம் வெறுப்பா தான் இருக்கு பாத்தீங்களாக்க. இவ்வளவு நேரம் இருந்து நம்மளும் இவ்வளவு வேலை செஞ்சிருக்கோம், செஞ்சிருந்தாலும் கொஞ்சம் வெறுப்பா தான் போச்சு பாத்தீங்களா. நேரம் கொஞ்சம் ரொம்ப நேரம் ஆனமே இருந்து அவ்வளோ கடந்தலன்னா கலகலன்னு பேசி சிரிச்சுக்கிட்டு கிண்டல் பண்ணிக்கிட்டு ஏதாவது ஒண்ணு வம்பு பண்ணிக்கிட்டு கிடப்பாளுவே. நல்லா நேரம் போறதே தெரியாது பாத்தீங்களாக்க. ஆமா சரசு, அதுக்கு தானே நானும் அவ்வளோ எந்த சத்தமும் அவ்வளவு போடியது இல்ல, போட்டாலும் கேட்கவும் உண்டாளுவே. நம்மளுக்கு அவ்வளோ வந்தாதான் கொஞ்சம் மனசுக்கு இது எவ்வளவு கஷ்டம் கிடந்தாலும் அப்பாட்டுக்கு கலகலன்னு பேசி சிரிச்சுட்டு கிடக்கும்போது ஒன்றும் தெரியாது பத்தியா. அதனால நல்லாதான் இருக்கும். அதனாலதான் சரி வந்துட்டு போறாள்வேன்னு நினைப்பேன். தோட்டத்துக்கு கூட அவ்வளோ வந்தால் வேணா இளநி வேணா அது வேணா இது வேணும் பாழுவே. வந்து தொல்லை பண்ணினாலும் நமக்கு வேலை களைப்பு தெரியாது பத்துக்கு. அவ்வளோ பேசி சிரிச்சுட்டு கிடக்கும்போது நமக்கு ஒரு வேலை கஷ்டம் இருந்த மாதிரியே தெரியாது, மனசுக்கு லேசா இருக்கும். அதனாலதான் அவ்வளோ வந்தா வரட்டுன்ட்டு வேற சும்மாக்கி தான் அவ்வளோ எதுக்கு வரியம்பே. ஆனா அவ்வளோ வந்தா நல்லா நமக்கு சந்தோஷமா தான் இருக்கும் பத்துக்க. அதனாலதான் வந்தா வந்துட்டு போட்டுன்னு நினைக்கிது. ஆமாக்கா, இன்னைக்கு அந்த ரெண்டு பிள்ளைகளும் நம்மளுக்கு எட்டியே பார்க்கலன்னா தான் கஷ்டமா இருக்கு. வீட்டுல என்ன பண்ணிட்டு அடக்கால்வளோ தெரியல. ஒரு போனுக்குன்னு எதாவது பண்ணி பார்ப்போமாக்கா?
ஏன்டா சரசு, அவ்வளோ பாட்டுக்கு வேலை செஞ்சாலுவனா செஞ்சுட்டு போறாளுவே, கடக்கட்டும் விடு. வேற நம்மளோட ஃபோன் பண்ணி அவளோட கூட்டிட்டு நடந்தானா வேற அவளுக்கு மனசு இதா இருக்கும். வேற அவ்வளோ அவ பாட்டுக்கு வீட்டில் சொல் பேச்சு கேட்காம வந்துட்டாளுன்னு வைக்கி வேற அவ்வளோ வாழ்க்கை பாதிக்கும். என்னத்துக்கு நம்மளால அவளுக்கு சண்டை? அவ்வளோலாம் எப்போ வாரல்வளோ வரட்டும், அப்போ பார்த்துக்கிடலாம். ஆமாக்கா, அதுவும் சரிதான். வேலையை முடிச்சுட்டு வாங்கலான்னு சொல்லுவோம், அப்படியே வந்தாள்வண்ணா. ஆமா சரசு.
பாத்தியா மருமவள, என் கை பட்டதும் பாத்திரம் எப்படி பளபளன்னு மின்னுச்சுன்னு பாத்தியா?
மின்னும் மின்னும் மின்னாது. உமரை என்ன செய்ய சொன்னா நீர் இங்க வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீரு?
ஏம்மா ஒண்ணும் இல்லம்மா, மருமவ பாத்திரம் கழுவ சிரமமா இருக்குன்னா அதான் லேசா தேய்ச்சி கொடுப்பேன், எப்படி விளக்கணும்னு சொல்லி தரேன் மாமின்னு விளக்கி காட்டிக்கிட்டு இருந்தேன். வேற ஒண்ணும் இல்லம்மா.
அவளுக்கு நான் ஒரு வேலையை கொடுத்தேன்னா அந்த வேலையை செய்யாம உங்க தலையில வேலையை கட்டினாலாக்கும்.
இல்லம்மா இல்லம்மா, மருமவ எதுவும் வளர்க்க சொல்லல. நான் தான் இப்படி வளர்க்கணும் மருமவளா, இப்படி வளர்க்கணாதான் பாத்திரம் பளபளன்னு முன்ன ஒருக்கா மாமா சொல்லி தரேன், அதே மாதிரி வளர்க்கணும்னு சொல்லி தேய்ச்சி காட்டினேன்னா அதுல எல்லா பாத்திரமும் பளபளன்னு மின்னுது பாருன்னு அவளுக்கையும் தேய்ச்சி எடுத்துட்டேன். நாளையில இருந்து மருமவ நல்லா அழகா வளர்க்கிடுவா.
நீர் இதை வளர்க்குனது போதும், போய் பாத்ரூம் கழுவோம் போறோம்.
ஆ இந்த போறேம்மா.
தே சத்தியமா மாமாவே தான் அத்தை வளர்க்குனாவ. நான் ஏதோ வளர்க்க வேண்டாம் வளர்க்க வேண்டாம் தான் சொன்னேன். அவர் தான் வளர்க்க வளர்க்கின்னு வளர்க்கி காட்டிட்டு இருந்தாரு. நான் ஒன்றும் பண்ணலை.
நீ எதுவும் பண்ணிடாத. அவளை பாத்திரத்தையும் தண்ணியை வடிச்சு கொண்டு வந்து அடுப்பங்கரையில கவுத்தி வை, நான் இந்த வாரேன்.
ஆ சரி தே.
அவளை பாத்ரூமையும் தேய்ச்சி நல்லா கழுவு முடியும்.
இன்னைக்கு மாமனார் செத்தாரு. பழைய தேங்காய் நார் மாதிரி பிரிச்சு மியாய போகுது இந்த கிழவி.